இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் வந்து பார்க்கலாம். அதாவது இந்த Pom Pom design வந்து கைக்கு வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி நான் வந்து குட்டி குட்டியாக வந்து தர்மாக்கோல் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு சின்ன ஸ்லீவ், அதாவது குட்டை கை, அதுக்குள்ளே அளவுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை முதல்ல ரெடி பண்ணிடுவோம். நான் அந்த மாதிரி ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு அளவுக்கு வந்து கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக ஆனால் வந்து இதை வந்து சுற்றி கட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இதே மாதிரி வந்து நூல் வந்து மேட்சிங்காக எடுத்துக்கிறோங்க. பிங்க் கலர்னால் அதே கலரில் வந்து நான் கரெக்டாக எடுத்துக்கிறேங்க. உள்ளார வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கரெக்டாக சுற்றிக்கிறேங்க. நல்லா உங்களுக்கு வந்து டைட்டாக சுற்ற முடிஞ்சுன்னா நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கிறேங்க. சுற்றிட்டு ரெண்டு வந்து லாக்கில் வந்து இந்த மாதிரி லாக் போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இதை எடுத்துருங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிறதுல வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கரெக்டாக உள்ளே வச்சுக்கிறோங்க. உள்ளே வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த பீஸ் வந்து ரெடி ஆயிரும். இது லைட்டாக வந்து கையில் வந்து இந்த மாதிரி ஒரு திருகு அப்படியே இப்படி லைட்டாக திருகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீட்டாக வந்து சுற்றிக்கிறோங்க. நம்ம சுற்றுறதுலேயே வந்து டைட் வந்து விழுந்துடும், அதனால பிரச்சனை இல்லை. நல்லா நீட்டாக இப்போ நான் இது எல்லாத்தையும் அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஸ்லீவுக்கு வந்து ஒரு ஸ்லீவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஸ்லீவ் சாரீ வந்து இந்த கலரு, ரொம்ப சின்ன ஸ்லீவ், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் எந்த இதில் வைக்கிறீங்களோ அந்த இதில் வந்து வச்சுக்கிறோங்க. கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த லென்த் வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. கணக்கு பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ மார்க் பண்ணிக்கிறோங்க. எத்தனை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறீங்க. இப்போ இது வந்து தையலுக்கு வந்து எடுத்துருக்கு. அதாவது ரொம்ப நார்மலான ஸ்லீவ், ஒரு 4-5 இன்ச்சு உள்ள ஸ்லீவ் தான் அது வந்து. இப்போ இதுக்கு வந்து கரெக்டாக 1 2 3 இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. எத்தனை வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு அந்த சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இந்த பக்கமாக வச்சுக்கணும். இதெல்லாம் மாற்ற வேண்டாம், அதாவது கைடு மாற்ற வேணாம். இது ஏன்னா தர்மாக்கோல் தான் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக தைக்கிறதுக்கு வரும். ஊசி வந்து நீட்டாக இறங்கும், அதனால் பிரச்சனை இல்லை. வரிசையாக ஒரே மாதிரி கரெக்டாக வச்சுக்கிட்டு வந்துடுங்க. அளவு பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப கிட்டத்தில் கிட்டத்தில் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு இன்ச்சு அளவுக்கு வந்து கேப் வந்து வைக்கிறேன். நீட்டாக இருக்கும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு. தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்க. ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம இன்னொரு ஸ்லீவுக்கு வந்து அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து இது மேலே வந்து இந்த இதை போட்டுக்கிறோங்க. இதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. அந்த இருக்கிற இந்த பீஸை வந்து இதை வந்து அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு கரெக்டாக அந்த ஒட்டுலேயே வந்து நம்ம தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த தையல்லே வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தள்ளி ஒட்டி போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுருங்க.
நம்ம யாராவது போட்டிருக்கும் போது இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது எப்படி தைச்சாங்க அப்படிங்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வந்து அது வந்து யோசிக்க தோணும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது தைக்கிறது, ரொம்ப சிரமம்லாம் இருக்காது. இப்போ இதை வந்து திருப்புங்க. திருப்புனீங்கன்னா இந்த பாம் பாம் மாத்திரம் கரெக்டாக நமக்கு வந்து நீட்டாக தெரியும். பாருங்கள், கலர் வந்து நல்ல கலரு, அதனால சாரீ வந்து இந்த கலரு. இப்போ நீட்டாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுருங்க. இப்போ இதை சுற்றி ஓட்டிடுவோம். இப்போ நான் இன்னொரு ஸ்லீவும் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணிடுறேன். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இன்னொரு ஸ்லீவ் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் ஏதாவது வந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.